Welcome to all in one Nandhini channel. இது உங்கள் கனவுகளுக்கான சேனல். அகதிகளை கனவுல கண்டா என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும், என்ன மாதிரி விஷயத்துல நீங்க கவனமா இருக்கணும், என்ன மாதிரி விஷயங்கள் உங்க வாழ்க்கையில நடக்கும், நீங்க அதுக்கு என்ன மாதிரி பரிகாரம் செய்யணும் அப்படிங்கிற விஷயத்தை தான் நம்ம தெளிவா தெரிஞ்சுக்க போறோம். அதே மாதிரி நீங்க கண்ட கனவு எவ்வளோ நாட்கள்ல பலிக்குங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்க்குற உங்க நல்ல மனதுக்கு நன்றிங்க. அதாவது அகதிகள் வந்து உங்க கனவுல வராங்கன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி அகதிகள் கனவுல வராங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மற்றவங்க கிட்ட அனுசரித்து நடந்து போகிறது நல்லதுங்க. இப்போ நீங்கள் வேலை செய்கிற இடத்துல ரொம்பவுமே உங்கள் கூட வேலை செய்கிறவங்க கிட்ட ரொம்ப ஹார்டாக பேசுகிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்லை அவங்கள வந்து எடுத்தெறிஞ்சு பேசுகிறீங்க, அவங்க சின்ன ஒரு தவறு செஞ்சால் கூட அதை பெருசுப்படுத்தி நீங்கள் அவங்கள காயப்படுத்துகிறீங்க அப்படின்னா அதெல்லாம் தவிர்த்துட்டு அவங்கள அனுசரித்து போங்க. இல்லை அப்படின்னா ஃப்யூச்சரில் நீங்கள் ஒரு சின்ன தவறு செஞ்சாலும் அதை பெரிதுபடுத்தி அவங்க உங்கள் மேலே பழி போடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. அதே மாதிரி வீடுகள் எடுத்துக்கிட்டாலும் உங்கள் வீட்டில் உங்கள் கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போங்க. அவங்கள தேவையில்லாத காயப்படுத்தாதீங்க. மனதாலையும் உடலாலையும் காயப்படுத்துறத தவிர்த்துடுங்க. அப்படி நீங்கள் வந்து அனுசரித்து போகும்போது உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு ஏற்படும் போது அவங்க உங்களுக்கான சப்போர்ட்டிவாக வந்து இருப்பாங்கங்க. அதனால இந்த கனவு வரதுக்கான காரணம் அப்படின்னா நீங்கள் மற்றவங்க கிட்ட அனுசரித்து நடந்துக்கணும் அப்படிங்கிறதான் இந்த கனவுக்கான அர்த்தம். அப்போது நீங்கள் எந்தெந்த இடத்துல வந்து இருக்கீங்களோ அந்தந்த இடத்துல யார் கூட இருக்கீங்களோ அவங்க கூட அனுசரித்து போகிறதுங்கிறது ரொம்பவுமே நல்ல விஷயங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுக்கும் இது போன்று கனவு வந்தால் கமெண்ட் பண்ணுங்க. உங்கள் கனவுகளை வந்து அதற்கான பதில்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு வாட்ஸ்அப் மூலம் என்கிட்ட உடனுக்குடன் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மொபைல் எண்ணுக்கு வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்க. நீங்கள் கண்ட கனவு எத்தனை நாட்களில் பலிக்கும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். எந்த நேரத்தில் கண்ட கனவு எவ்வளவு நாட்களில் பலிக்கும் அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கேன்.
நாம் காணக்கூடிய ஒவ்வொரு கனவுக்குமே ஒவ்வொரு பலன் இருக்குங்க. அதுலேயுமே நாம் கண்ட கனவுகளோட நேரத்தை பொறுத்து அதனோட பயன்கள் அப்படிங்கிறது அமையும். இரவில் மாலை 6 மணிலேருந்து 8:30 மணிக்குள்ளே கண்ட கனவு பார்த்திங்கன்னா ஒரு வருடத்திலும், இரவு 8:30 மணியிலிருந்து 10:30 மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து பார்த்திங்க அப்படின்னா 3 மாதத்திலையும், அதே வந்து இரவு வந்து 10:30 மணியிலேருந்து இந்த 1 மணி 1:30 மணிக்குள்ளே கண்ட கனவு பார்த்திங்கன்னா 1 மாதத்திலும் பலிக்குங்க. அதே இரவு இந்த 1:30 மணிலேருந்து 3:30 மணிக்குள்ளே கண்ட கனவு வந்து 10 நாள் 15 நாட்களுக்குள்ளே பலிக்கும். அதே விடியற் காலையில் நீங்கள் அதிகாலைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இந்த 3:30 மணிலேருந்து ஒரு 6 மணிக்குள்ளே கண்ட கனவு பார்த்திங்கன்னா உடனே பலிக்கும். உடனே பலிக்கும் அப்படின்னா என்னென்னா, காலையில் அன்னைக்கே நீங்கள் தூங்கி எந்திரிச்ச உடனே காலையிலே பலிக்கலாம்.